வால்பாறை அருகே 6 வயது சிறுமியை தாக்கிக் கொன்ற சிறுத்தை கூண்டில் சிக்கியது. நியாய விலைக்கடைகள் அனைத்தையும் ஒரே துறைக்குள் கொண்டு வராதது ஏன் என anbumani ramadoss கேள்வி. இமாச்சல பிரதேசத்தில் மேகவெடிப்பு காரணமாக கனமழை, 20 தொழிலாளர்கள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதாக தகவல். போதைப்பொருள் வழக்கில் சரணடைந்த நடிகர் கிருஷ்ணாவிடம் விடிய விடிய காவல்துறை விசாரணை. அடுத்த ஆண்டு முதல் பிப்ரவரி மே மாதத்தில் 10ஆம் வகுப்புக்கு 2 பொதுத் தேர்வு நடத்த CBSE ஒப்புதல். வழக்குரைஞர்களுக்கு காவல்துறை நேரடியாக அழைப்பாணை அனுப்ப அனுமதிப்பது நீதித்துறைக்கு அச்சுறுத்தல் என உச்சநீதிமன்றம் கருத்து. கனமழை காரணமாக வால்பாறை வட்டாரத்தில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை, மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழை காரணமாக காளிகேசம் பகுதியில் காட்டாற்று வெள்ளம், சுற்றுலா பயணிகள் செல்ல தடை. வக்ஃபு சொத்துக்களை பதிவு செய்ய நடுவண் அரசு இணையதளம் உருவாக்கியது சட்டவிரோதம் என ஜவாஹிருல்லா கண்டனம். ஈரான் இஸ்ரேல் இடையே போர் நிறுத்தம் அறிவித்த அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு நோபல் பரிசு வழங்க பரிந்துரை.